அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிதம்பரத்தில் வெல்வாரா திருமாவளவன்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தனி தொகுதியாகும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் கூட்டணி கட்சியாக இருந்து வரக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கார்த்தியாயினி அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரகாசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய கள சூழலின்படி திருமாவளவனை எதிர்த்து வெற்றி பெறும் அளவிற்கு இங்கு வலிமையான வேட்பாளர்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திருமாவளவனை எதிர்த்து போட்டியிடக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியைச் சார்ந்த திரு கார்த்தியாயினி அவர்கள் திருமாவளவனிற்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் வருகிறார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி கள ஆய்வு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு பார்வை. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தனி என்ற மூன்று தொகுதிகளும், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்டம், அரியலூர் என்ற இரு தொகுதிகளும், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் என்ற தொகுதியும் மொத்தமாக சேர்த்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள் மூன்று மாவட்டங்களில் இணைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் இங்கு ஐந்து முறை Congress கட்சி வெற்றி பெற்றுள்ளது, மூன்று முறை திமுக வெற்றி பெற்றுள்ளது, மூன்று முறை பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றுள்ளது, இரண்டு முறை அதிமுக வெற்றி பெற்றுள்ளது, இரண்டு முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. ஒரு காலத்தில் சிதம்பரம் Congress கட்சியின் கோட்டையாக விளங்கியது. பாட்டாளி மக்கள் கட்சியின் வருகைக்கு பின்பு இங்கு சிதம்பரத்தில் Congress கட்சியினுடைய செல்வாக்கு குறைந்தது. மூன்று முறை வெற்றி பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தலித் எழில்மலை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பொன்னுசாமி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும் இரண்டாவது முறையாக பொன்னுசாமி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார்கள். தொடர்ச்சியாக மூன்று முறை பாட்டாளி மக்கள் கட்சி இத்தொகுதியில் வெற்றி பெற்று தனது கோட்டையாக வைத்திருந்தது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவோடு கூட்டணி அமைத்து தொல் திருமாவளவன் அவர்கள் இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொல் திருமாவளவன் போட்டியிட்டிருந்தார். அதே சமயத்தில் அதிமுகவை சார்ந்த திரு சந்திரகாசி அவர்கள் திருமாவளவனை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு போட்டியிடுவதை நிறுத்திவிட்டது. எனவே தொல் திருமாவளவனுக்கு நேரடி போட்டியாக அதிமுகவே விளங்கியது. இறுதி வரை நீண்ட இழுபறிக்கு பின்பு மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலேயே தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றிருந்தார். அதற்கு காரணமாக கூறப்பட்டது அவர் இறுதி நேரத்தில் பெற்ற பானை சின்னம் மக்களிடம் சரியாக சென்று சேரவில்லை என்றும் இதுவே முக்கிய காரணம் என்றும் கூறப்பட்டது. இதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் பானை சின்னத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளை பெற்றிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது ஒரு தொகுதியில் மட்டுமே பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. மற்றொரு தொகுதியில், அதாவது விழுப்புரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இந்த முறை இரண்டு பேருமே தங்களது சொந்த சின்னமான பானை சின்னத்திலேயே போட்டியிடுகிறார்கள். இந்த முறை சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று அனைத்து கருத்து கணிப்புகளும் கூறியுள்ளது. அதே சமயத்தில் தற்பொழுதைய கள ஆய்வுகளும் அதையே தெரிவிக்கின்றது. திருமாவளவனிற்கு எதிராக சரியான வேட்பாளர்களை எந்த கட்சியும் நிறுத்தவில்லை. தற்பொழுதைய சூழல் படி பார்த்தால் திருமாவளவனே இங்கு வெற்றி பெறுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையிலேயே எதிர்க்கட்சிகளினுடைய வேட்பாளர்களும் உள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள கார்த்தியாயினி இந்த தொகுதியை சாராதவர். இதேபோன்று சந்திரகாசன் அறிமுகமே இல்லாதவர். எனவே இவர்களுக்கு எதிராக திருமாவளவன் அவர்களால் மிக இலகுவாக வெற்றி பெற்றுவிட முடியும் என்றும் கூறப்படுகிறது. இறுதி நேரத்தில் வாக்கிற்காக திருமாவளவன் அவர்கள் கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருகிறார். இதனால் வரையிலும் இந்துக்களுக்கு எதிராக பேசி வந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்தது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் அனைத்து சமூகத்திற்கும் சமமானவன் நான் என்றே அவ்வப்பொழுது கூறி வருகிறார். நான் எந்த கடவுளையும் எதிராக கூறவில்லை என்றும் கூறி வருகிறார். சிதம்பரம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி இரநூத்தி ஆறு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் எண்பத்தி ஆறு பேர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இவர்களே கணிசமாக இங்கு வாழ்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், பார்க்கவ உடையார்கள், இஸ்லாமியர்கள், செட்டியார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் புவனகிரி தொகுதி, அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி இந்த மூன்று தொகுதிகளிலும் வன்னியர்களே கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, காட்டுமன்னார் கோவில் தனி தொகுதி மற்றும் குன்னம் தொகுதி இந்த மூன்று தொகுதிகளிலும் பறையர் இன மக்களே கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். எனவே இந்த மூன்று தொகுதிகளிலும் திருமாவளவனுக்கு கணிசமான வாக்குகள் விழும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதி என்பது திருமாவளவனின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. இங்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெறும் எண்பத்தாறு வாக்கு வித்தியாசத்தில் ஒருமுறை தோல்வி அடைந்திருந்தார். காட்டுமன்னார்கோவிலில் காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதியில் பறையர்களுக்கு அடுத்ததாக கணிசமாக இஸ்லாமியர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே சிறுபான்மையினரினுடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு விழுந்துவிடும். இதேபோன்று பறையர்களினுடைய வாக்குகளும் இவருக்கு கிடைக்கும். இது மட்டும் அல்லாமல் திமுகவினுடைய வாக்குகளில் எப்படி பார்த்தாலும் எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் திருமாவளவனுக்கு விழுந்தாலே இவர் கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விடுவார். இதேபோன்று
கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் ஆகிய
மூன்று தொகுதிகளுக்குமான பொறுப்பு அமைச்சரும் திமுகவினுடைய கடலூர் மாவட்ட செயலாளருமான திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று
அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம் ஆகிய
மூன்று தொகுதிகளுக்குமான பொறுப்பு அமைச்சரும் திமுகவின் மாவட்ட செயலாளருமான
திரு சிவசங்கர் அவர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது.
திருமாவளவனிற்காக இவர் களத்தில் இறங்கி மிக சுறுசுறுப்பாக பணியாற்றுகிறார். திருமாவளவன் செல்ல முடியாத இடங்களுக்கு கூட இவர் சென்று இவருக்காக வாக்கு சேகரிக்கிறார். ஒரு சில இடங்களில் திருமாவளவனினுடைய பிரச்சார வாகனங்கள் சென்ற முறை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது
அரியலூர் மற்றும் பெரம்பலூர் பகுதிகளில் ஜெயசங்கர் அவர்களால் இதுபோன்ற நிகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டு பிரச்சாரம் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டது.
இதேபோன்று கடலூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட தடைகளை அனைத்தையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் தடுத்து நிறுத்தப்பட்டது என்றும் கூறப்பட்டது. இம்முறை திருமாவளவன் அவர்கள் மிக எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.